ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் நினைக்கிறேங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி துபாயிலேருந்து ஒரு அண்ணா அவங்க பாப்பாவுக்கு ப்ரௌனி ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு வீட்டில் சொல்லியிருக்காங்க போல். அந்த வீட்டில் இருந்து பிள்ளைங்களோட அம்மா எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ப்ரௌனி ரொம்ப பிடிச்சிருக்கான், உங்ககிட்ட ஆர்டர் போட சொல்லி என்னைய படாத பாடு படுத்துகிறாங்க சிஸ்டர் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷந்தாங்க இந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ரௌனி அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அவங்க வந்து ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கணும், ஆனால் தனித்தனி அட்ரஸாக போடாமல் ஒரே அட்ரஸ்க்கே போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே போல் போட்டு விட்டாச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ரொட்டி சுட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்ததா, அதுதான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே இந்த ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை துவையல் தான் அரைப்பேன். ஆனால் இந்த வாட்டி ஹஸ்பண்ட் வந்து வேர்க்கடலை வேணாம், பொரிகடலை போட்டு சட்னி அரைச்சி கொடு அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. சட்னியை வந்து கொஞ்சம் கட்டியாக தான் தாளித்து எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு ரொட்டி வந்து வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, நாளை பார்க்கலாம்.